பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பொன்னி வந்து ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ என்னாச்சு பொன்னி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நீங்கள் பெங்களூர் போகணுன்னு சொன்னீங்களா, அதனால தான், அதுக்குன்னு 2 நாள் இருக்குது, அதுக்கு முன்னாடி இவ்வளோ ப்ரிப்ரேஷனா அப்படிங்கிற மாதிரி சக்தி சொல்லிட்டு சிரிக்கிறாரு. சரி நீ பெங்களூர் போயிருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. இல்லை உனக்கும் சேர்ந்து ஒரு நாள் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரெண்டு பேருமே ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பவானி வந்து சிவானி கிட்ட சொல்கிறாங்க, நீ எப்பவும் கேம் விளாண்டுக்கிட்டே இருக்க, ஜெயாம்மா கிட்ட போய் பாட்டு கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சண்முகம் சொல்கிறாங்க, அவள் சின்ன பொண்ணு தானே, அவள் இஷ்டப்படி செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பாட்டு கற்றுக்க போகிறாங்க. அப்போ பொன்னி வந்து கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பொன்னியத்தை இதை வீடியோ எடுங்களேன், என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் அமுச்சு விடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. ஜெயா பாட்டு சொல்லி கொடுக்குறத வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு ஜெயா வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. உனக்கு எவ்வளோ திமிர் இருந்தால் என் பாட்டை நீ வீடியோ எடுப்ப, யாரை கேட்டு நீ வீடியோ எடுத்த அப்படிங்கிற மாதிரி சொல்லி திட்டுறாங்க. அப்போ மூர்த்தியும் கூட சேர்ந்துக்கிட்டு உன் பாட்டெல்லாம் இப்படி வீடியோ எடுத்து தான் அவள் பாட்டு படிக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஏற்றி விடுறாங்க. அப்போ சந்திரசேகர் சொல்கிறாங்க, அப்படிலாம் பண்ண மாட்டா அவ அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை பிடிச்சி பயங்கரமாக திட்டி விட்டுறாங்க. அப்போ சிவானி சொல்கிறாங்க, நான் தான் ஜெயாமா எடுக்க சொன்னேன், என் ஃப்ரெண்டுக்கு அனுப்பிச்சு விட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது இனிமேல் என்னை கேட்காம நீ இந்த வீடியோவை எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. பொன்னி வந்து அழுதுகிட்டே ரூமுக்கு போயிடுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.